தினம் ஒரு கணித தீர்வில் நம்ம இன்னைக்கு ஒரு ரீசனிங் சம் பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் நம்மளோட ரீசனிங் சம். இந்த ரீசனிங் சம்மில் நமக்கு ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க, அதில் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்கிள் நம்பரை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே செவன்டீன் வருது, டுவெண்ட்டி சிக்ஸ் வருது, தேர்ட்டி செவன் வருது, ஃபிஃப்டி வருது, சிக்ஸ்டி ஃபைவ் வருது. இப்போ இங்கே என்ன வரும் அப்படிங்கிறத நோட் பண்ணுறோம். இப்போ இது ரொம்ப சிம்பிள் சம். இது என்ன அப்படின்னா பாருங்கள், செவன்டீன் அப்படிங்கிறதோட பேட்டர்ன் எப்படி, seventeen twenty six thirty seven fifty sixty five, இதெல்லாம் நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர். அப்போ நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர் போது அந்த நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பரோட பேட்டர்ன் தான் இங்கே இருக்குமோ அப்படிங்கிறத முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னாவே நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். பாருங்கள், இது என்ன ஸ்கொயர்? இது four square, four square plus one, four four are sixteen, sixteen plus one seventeen. அதே போல் இது five square, five square plus five five are twenty five plus one twenty six. அதே போல் six square, six square six six are thirty six plus one thirty seven. அதே போல் இது seven square, seven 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 are forty nine plus one fifty. அதே போல் இது eight square, eight eight are sixty four plus one sixty five. அப்போ இங்கே என்ன வரணும்? கண்டிப்பாக இது நைன் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னாக இருக்கும். Nine nine are eighty one, eighty one plus one eighty two. அப்போ ஆன்சர் வந்து என்ன? Answer eighty two. Answer என்ன? Eighty two. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். ஓகேங்களா?